உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் உருளி வைப்பவரா நீங்கள்? இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். இதனால் கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எந்த மாதிரியான தவறுகள் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வீடுகளில் வாசல்ல உருளி வச்சிருப்பாங்க. ஒரு உருளியில கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பூக்கள் வந்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது அங்கு மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம் இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆஹ் வசதி வாய்ப்புகளோடு வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனா உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இது இருந்தா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதையும் தாண்டி இன்னைக்கு வந்து நான் எப்படி வேணா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி தவறான முறையில பணம் சேர்ந்தது அப்படின்னா அது நம்ம கிட்ட நிலைச்சு நிக்காது. ஆனா நீங்க நேர்மையாக உழைச்சு சம்பாதிச்ச பணம் எப்படியாவது ஆஹ் உங்களுக்கு வந்து நிலைச்சு நிற்கும். ஆனா அப்படி நிக்கிறதுல ஒரு சில தவறுகள் கூட நமக்கு வந்து நடக்கும். அந்த மாதிரி பணம் நிக்காம போறதுக்கு நம்ம செய்யக்கூடிய சில சின்ன சின்ன தவறுகள் கூட காரணமா இருக்கலாம். நிறைய பாரு ஆஹ் சொல்லுவாங்க, வருமானம் இருந்து பத்து பைசா கூட கையில தங்குறதே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வந்து இருக்கதான் செய்வாங்க. இவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய வாசம் இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு வந்து வருது. ஆஹ் அதுக்கான ஒரு அருமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இது பரிகாரம் அப்படின்றத விட ஒரு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம செய்யக்கூடிய முறைகளை சரிப்படுத்திக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இதை வந்து நீங்க உங்க ஆஃபீஸா இருக்கட்டும், இல்ல கடையா இருக்கட்டும், இல்ல வீடா இருக்கட்டும், இது எங்க வேணாலும் நீங்க வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உருளி தான். இந்த உருளியில என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சுத்தமான தண்ணீரை ஊத்திட்டு உங்களுக்கு வந்து பூக்கள் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பூக்களை அதுல போடுங்க. இந்த உருளையை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டுடைய வாசற்படி, இல்ல உங்க வீட்டுடைய வரவேற்பறை, பூஜை அறை, இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த உருளியை சில பேர் பிளாஸ்டிக்ல எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும் போது எந்த விதமான பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எந்த உலோகத்துல வச்சா நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பொன்னால் செய்யப்பட்டதோ, பித்தளையால் செய்யப்பட்டதோ, வெள்ளியால் செய்யப்பட்டதோ, தங்கத்தால் செய்யப்பட்டதோ, இந்த மாதிரியான உலோகங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இதெல்லாம் வாங்குற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணாடி, பீங்கான், மண் உருளிகள் கூட நமக்கு கிடைக்கும். அதெல்லாமே அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஆனா எப்பவுமே இரும்பால செய்யப்பட்டதோ, அலுமினியத்தால செய்யப்பட்டதோ, எவர் சில்வரால செய்யப்பட்டதோ இந்த மாதிரியான இதை மட்டும் உருளிகளை நம்ம வந்து எப்பவுமே பயன்படுத்தக்கூடாது. இப்படி நம்ம வீட்டு வாசல்ல இந்த மாதிரி வைக்கிறதுனால நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட ஆற்றல்கள் இது எல்லாத்தையுமே அந்த உருளியில் இருக்கக்கூடிய தண்ணீர் உறிஞ்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள எப்பவுமே பாசிட்டிவான நல்ல விஷயங்களை மட்டும்தான் வைக்கணும். இப்போ உருளியில நல்ல வாசனையான மலர்கள் வைக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஒருவேளை வாசனையான மலர் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா எந்த மலர் கிடைக்குதோ அதை வந்து போட்டுட்டு அது கூட ஜவ்வாது, ஏலக்காய், வெட்டிவேர் இந்த மாதிரியான வாசனையான பொ திரவியங்கள் வந்து சேர்த்துட்டு நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னா அது இன்னுமே நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி அதுல போடும்போது சில பேர் இதழ் இதழாக பிரிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. காம்பையும் கிள்ளிட்டு பூக்களை பூக்க போடக்கூடாது. அப்படியே நீங்க பூவை வந்து அதுக்குள்ள வந்து போடணும். இந்த உருளையில இருக்கக்கூடிய தண்ணியை தினமும் நீங்க வந்து மாத்தணும். அதே மாதிரி பூக்கள் வாடாம இருக்கு அப்படின்னா அதை எடுத்துட்டு தண்ணியை மாத்திட்டு அதுக்கப்புறமா அதே பூக்களை கூட வைக்கலாம். அந்த தண்ணி பாத்தீங்கன்னா லைட்டா தூசி இதெல்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இருக்கவே கூடாது. அது வீட்டுல ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஆஹ் குறிப்பா நீங்க தாமரை மலர் வந்து வைக்கலாம். தாமரை மலர் அப்படின்றது மகாலட்சுமிக்கு விருப்பமானது இல்லைங்களா? ஸோ அதை வைக்கும் போது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது வீட்டுல இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கெட்ட சக்தி இது எல்லாமே போயிட்டு வீட்டுல நல்ல மகிழ்ச்சி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க முதல்ல ஒரு உருளி வாங்கிட்டு இந்த மாதிரி பூக்களை போட்டு வைங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டுல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.